இந்த காணொளியை புதிதாக பார்க்க வந்த பார்வையாளர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த தொடரை காண்பதற்கு முன்பாக நமது சேனலில் இதற்கு முன்னால் போட்ட ராமாயண பாகங்களை முழுமையாக பார்த்துவிட்டு வந்து இந்த காணொளியை பார்த்தால் புரிந்து கொள்வதற்கு எளிமையாக இருக்கும். சரி, இப்பொழுது இந்த பதிவை தொடரலாம். காசிபர் எனும் முனிவர் தன் பத்தினியான அதிதியோடு திருமாலை குறித்து தவம் செய்தார். அவர்களின் தவத்தின் பலனாக திருமால் தோன்றினார். என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு காசிபர், பகவானே, என் மனைவி அதிதி வயிற்றில் தாங்கள் தோன்றி அவதாரம் செய்து அசுரர்களை அழித்து தேவர்களை காக்க வேண்டும் என்று வரம் கேட்டார். திருமால் அதிதி வயிற்றில் பிறந்து வாமனன் எனும் பெயர் பெற்றார். காசிப முனிவர் தவம் செய்து வரம் பெற்றது இந்த சித்தாசிரமத்தில்தான். மகாபலி வேள்வி நடத்தும் இடத்துக்கு மிக சிறிய உருவம் கொண்ட வாமனன் சென்றான். இந்த சிறிய உருவத்தோடு வரும் வாமனனை கண்டு மகிழ்ந்த மகாபலி எழுந்து வந்து உபசரித்தான். அந்தணர்களில் உனக்கு ஒப்பானவர் எவரும் இல்லை, உன்னை தரிசித்த பாக்கியம் பெற்றேன் என்று அவனை வணங்கினான். மகாபலி, உன்னை நாடி வந்தவர்களுக்கு வேண்டியதை தருவாயமே, நானும் ஒன்றை நாடி உன்னிடம் வந்திருக்கிறேன். எனக்கு மூன்றடி மண் வேண்டும் என்றான் வாமனன். இதை கேட்ட மகாபலி உடனே தருகிறேன் என்றான். நடக்கும் நிகழ்ச்சிகளை கண்டு கொண்டிருந்த மகாபலியின் அசுர குருவான சுக்கிரன் கொடுக்காதே என்று தடுத்தான். சுக்கிராச்சாரியார் மகாபலியை பார்த்து கூறுகிறார், பிரளய காலத்தில் அண்ட சராசரங்களை தன்னுள்ளே அடக்கிக் கொண்டு சிறு குழந்தையாய் ஆலிலையில் துயிலுகின்ற ஆதிமூர்த்திதான் தேவர்களின் வேண்டுகோளின்படி இப்படி குருமுனி வடிவம் தாங்கி வந்திருக்கிறான். இவன் கேட்டபடி தானத்தை கொடுக்க நீ சம்மதித்தால் பிறகு உனக்கு தீமைதான் நேரும் என்று மகாபலியின் குலகுரு சொன்னார். திருமாலை வேண்டி யாகம் செய்கிறோம். அந்த திருமாலே என்னிடம் வந்து யாசித்து தானம் பெறுவானாகில் அதைவிட பெரும் பேறு எனக்கு என்ன இருக்கிறது? எனவே என் வாக்குப்படி தானம் கொடுக்க தடை சொல்லாதீர்கள் என்று பதிலிருத்தான் மகாபலி. மகாபலி அசுரன் என்பதால் இந்திரன் முதலானோருக்கு ஆகூதி கொடுக்காமல் நேரடியாக ஸ்ரீமன் நாராயணனுக்கே யாகம் செய்ததால் அவனே நேரில் வந்து தானம் கேட்கும்போது இதைவிட நற்பேறு வேறு என்ன இருக்கிறது என்று கூறினான். உயர்ந்தவர்கள் கொடுப்பது என்று தீர்மானித்து விட்டால் யார் தடுத்தாலும் நிறுத்த மாட்டார்கள். எனவே மகாபலி வாமனன் கேட்டதை கொடுக்க தயாரானான். ஒருவர் தானம் செய்யும் போது அதனை தடுப்பது உங்களுக்கு அழகா? சுக்கிராச்சாரியார் அவர்களே, தானம் கொடுப்பதை தடுப்பவர்கள் சுற்றமும் உடுப்பதும் உண்பதுமின்றி கெட்டொழிவர் என்பதை தாங்கள் உணரவில்லையோ என்றான் மகாபலி. பின்னர் வாமனனை நோக்கி, முனிவரே, நீங்கள் வேண்டியபடி மூன்று அடி நிலத்தை அளந்து எடுத்துக் கொள்க என்றான். அவர் கையில் நீர் வார்த்தார். அப்படி நீர் வார்க்கையில் சுக்கிரன் வண்டு உருக்கொண்டு நீரூற்றும் பாத்திரத்தின் வாயை அடைத்தான். இதை அறிந்த வாமனன் ஒரு தருப்பை புல்லை எடுத்து நீர் வரும் வழியை குத்த வண்டு உருக்கொண்டிருந்த சுக்கராச்சாரியாரின் ஒரு கண் குருடானது எனவும் செய்தி உண்டு.
மிக உயர்ந்தவர்களுக்கு செய்த சிறிய உதவி கூட மிகப்பெரியதாக மதிக்கப்படும். அதுபோல குறளன் வடிவு எடுத்த வாமனன் பெரிய வடிவு எடுத்து ஓரடியால் பூமியையும் மற்றோர் அடியால் வானத்தையும் அளந்தான். மூன்றாவது அடியை வைக்க இடமின்மையால் பெருமாள் மகாபலியின் தலையில் வைத்து பூமியில் அழுத்தி தீமைகளை போக்கினான். திருமாலின் இந்த பெருமையை என்னவென்பது? அப்படி காசிப முனிவர் தவம் செய்த இந்த சித்தாசிரமம் நான் யாகம் செய்ய தேர்ந்தெடுத்த இடமாகும் என்றார் விஸ்வாமித்திர முனிவர். ராமா, நான் இந்த இடத்தில் இப்போது யாகத்தை தொடங்குகிறேன். நீங்கள் இருவரும் விழிப்போடிருந்து காவல் காத்துக் கொண்டிருங்கள் என்று சொல்லி விஸ்வாமித்திர முனிவர் வேள்வியை தொடங்கினார். ஆறு நாட்கள் வேள்வி நடைபெற்றது. அதுவரை கண்களை இமை காப்பது போல ராம லக்ஷ்மணர்கள் வேள்வியை காத்து வந்தனர். காவல் தொடங்கியது முதல் அரக்கர்களை காணவில்லையே, அந்த கொடியவர்கள் எப்போது வருவார்கள் என்று ராமன் முனிவரை கேட்டான். யாகத்தில் முழுமையாக ஈடுபட்டிருந்த காரணத்தால் முனிவரால் பதில் கூற முடியவில்லை. ராமன் திரும்பவும் வந்து மேலே அண்ணாந்து பார்த்தான். அங்கே ஆகாயத்தில் பலர் கூடி ஆரவாரம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த அரக்கர்கள் அங்கிருந்தபடியே அம்புகளை இவர்கள் மீது எய்தனர். ஈட்டிகளை எறிந்தனர். நீரையும் நெருப்பையும் பொழிந்தனர். பெரிய பாறைகளை பெயர்த்து வீசினர். வசை சொற்களால் திட்டினர், அதட்டினர், மழுவாயுதத்தை எறிந்தனர். இப்படி பல கொடிய மாயச் செயல்களை செய்தனர். அவர்கள் வீசிய ஆயுதங்கள் வான மண்டலத்தையே மூடி மறைத்தன. யாக மந்திரங்கள் அந்த அரக்கர்களை அருகில் வர முடியாமல் தடுத்தன. எனவே தூரத்தில் வானத்தில் நின்று கொண்டு இத்தகைய தீச்செயல்களை செய்தனர். ராமன் உடனே இலக்குவனை அழைத்து, லக்ஷ்மணா, அங்கு பார், முனிவர் சொன்ன தீயவர்கள் இவர்கள்தான் என்றான். அரக்கர் கூட்டத்தைக் கண்ட லக்ஷ்மணன் அவர்களை கொன்று வீழ்த்த ராமனது கட்டளையை எதிர்பார்த்து தன் கைவில்லை எடுத்து, இப்போது இவர்கள் மடிந்து வீழ்வதைக் காண்பீர்கள் என்றான். அரக்கர் எரியும் எதுவும் யாக குண்டத்தில் விழாமல் இருக்கும்படி அம்புகளால் ராமன் ஒரு சரக்கூடம் அமைத்தான். அங்கு உள்ள மற்ற முனிவர்களும் ராமனிடம் அடைக்கலம் புகுந்தனர். அவர்களுக்கு அபயம் அளித்த ராமன் உடனே தன் வில்லை எடுத்து பாணங்களை தொடுக்கலானான். ராமன் விட்ட ஓர் அம்பு மாரீசனை கடலில் கொண்டு போய் போட்டது. மற்றொரு அம்பு சுபாகுவை யமனுலகுக்கு அனுப்பியது. எஞ்சிய அரக்கர்கள் அஞ்சி அலறி ஓடினர். எனினும் ராமனுடைய வில்லில் இருந்து புறப்பட்ட அம்புகள் அவர்களை துரத்திச் சென்று கொன்றுவிட்டு திரும்பின. தேவர்கள் பூமாரி பெய்ய, துந்துபி முழங்க, மேகங்கள் கர்ச்சனை செய்ய அனைவரும் ராமனை தொழுது வணங்கினர். யாகத்துக்கு அரக்கர்களால் ஏற்பட்ட இடையூறு நீங்கிய உடனே முனிவரும் தம் யாகத்தை நன்கு முடித்தார். ராமனை விஸ்வாமித்திர முனிவர் புகழ்ந்து பாராட்டினார். இந்த பதிவை இத்தோடு நிறைவு செய்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்தடுத்த காணொளியில் மீதமுள்ள பாகங்களை தொடர்ச்சியாக காணலாம். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.